Sethu bro, இதுக்கப்புறமும் நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி பேசலை அப்படின்னா விஜய் டிவி வந்து எதை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட எழுற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஆகிடும். முழுக்க முழுக்க இந்த சீசன் ஃபுல்லாக எயிட்டீன் ப்ளஸ்ஸும் ஆபாசமும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்த ஃபேமிலி ஆடியன்ஸும் இந்த நிகழ்ச்சியை தவிர்க்கிறத தவிர வேறு எந்த விஷயமும் நடக்க போகிறதில்ல. என்ன அப்படின்னா நேத்திக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து இதை பற்றிலாம் நான் பேசக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். முக்கியமாக வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் பிக் பாஸில் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து இந்த கண்டென்ட், இந்த எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டு, இந்த பேட் டச் கண்டென்ட் அப்படிங்கிறது கொடுத்தா பிரச்சனை இல்லை. சரி ஓகே, அது எல்லா சீசன்லேயும் ஏதோ ஒரு கப்புள்ஸ் பண்ணுவாங்க, அது நார்மலைஸ் தான். பட் ஆனால் ஆல்மோஸ்ட் அங்கே இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டஸ்டன்ட் வந்து ஒன்லி எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேசுறது அப்படிங்கிறது வேறங்க. இத்தனை கடந்த கால சீசனில் வந்து பேசுறதோட தான் இருக்கும் அந்த லிமிட்டு. பட் ஆனால் இது எல்லாம் மீறி பேட் டச் வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப மோசமான ஒரு விஷயமா வந்து பார்க்க முடியுது. அதில் முக்கியமாக இந்த ஒரு பையன் இருக்கான், ரெண்டு வாரமாக இவனை வந்து எந்த ஒரு விஷயத்தையும் இது வரைக்கும் VijaySethupathi கண்டிக்கல. எஃப்ஜேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் இருக்கான்ல, ஸோ அவனை நீ பேசுறதா இருக்கட்டும், அதாவது வந்து ஸ்ட்ரிப் கிளப்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், வெட்டிரோன்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், ஆபாசமாக பேசுனதாக இருக்கட்டும், எயிட்டீன் ப்ளஸ் பேசுனதாக இருக்கட்டும், அதை மீறி ஆதிரை கூட இவர் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஜல்சா விஷயமா இருக்கட்டும், இதை பற்றிலாம் VijaySethupathi ஒரு விஷயம் கூட கேட்கல. இதை வீக்கெண்டில் கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயோ அவங்களாம் வந்து ரொம்ப மெச்சூரானவங்க, வளர்ந்துட்டாங்க, அவங்கள்ட்டலாம் நான் இதை போய் சொல்லி எதுக்கு கேட்கணும், அவங்களுக்கு எல்லாருமே தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்ன VijaySethupathi அவர்களே, இப்போ அட்லீஸ்ட் இது ஒன் ஹவர் எபிசோடில் போடலைனாலும் லைவ்ல எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, லைவ்ல எடுத்து அது எவ்வளோ பேர் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆதிரை எப்ஜேவோட அந்த இடத்துல கை வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயம். இது இதை விட ஆபாசம் என்ன இருக்க போகுது இதுக்கப்புறம் பிக் பாஸில்? இப்போ இது போயிட்டு இருக்க சுச்சுவேஷனை பார்த்தா இதுக்கப்புறம் இதை மீறி அடுத்த விஷயமோ அடுத்த விஷயமோ அப்படி அன்லிமிட்டடாக போக போகிறத வந்து நமக்கு வந்து நல்லா தெள்ள தெளிவாக காமிக்குது. ஆல்ரெடி வாட்டர் மெலான் வந்து ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பாப்புல, காஜல் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு நான் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த சீசனில் வந்து பெருசாக வருவாங்கன்னு சொல்லி சொன்ன ஒரு கப்புள்ஸ், இவங்களை பற்றி நான் அடுத்து தனியாக ஸ்பெஷலாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நம்மளோட பாரு மற்றும் கமருதீன் இவங்க ஒரு கண்டென்ட் கொடுத்தாங்க, எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட். அவங்க ஒரு சைடு அவங்க பண்ண, இந்த சைடு எஃப்ஜே ஆதிரை பண்ண, அந்த சைடு துஷாரும் அரோராவும் பண்ண. டேய் என்னடா நடக்குது இது? பிக்பாஸ் வீடா இல்லை பிட்டு பாஸ் வீடா? பார்க்கறதுக்கு அப்படி தான் தெரியுது, பிட்டு பாஸ் மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒரு ஆண் கிட்ட போயிட்டு அந்த இடத்துல கையை வைக்கிறாங்க அப்படின்னா வந்து இதுவே ஒரு ஆண் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து அந்த ஆணை வந்து சும்மா விட்டுருவாங்களா? இல்லை பிக் பாஸ்ல வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புவாங்க. ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு பிரதீப் பண்ணே வெளியே அனுப்புனாங்க. அப்படி இருக்கும்போது இது ரொம்ப ரொம்ப ஆபாசத்தோட எல்லைங்க, இது ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருங்க. VijaySethupathi கண்டிக்க மாட்டாரா? இல்ல அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களாம் யாரும் பார்க்க மாட்டாங்களா? எல்லாரும் எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சி எல்லா குடும்பத்தில் இருக்க ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிங்க. அந்த நிகழ்ச்சியை நீ வந்து பார்க்காத ரிமோட் சேனல் மாற்றிட்டு போனால் யாரும் பார்க்காம இருக்க போகிறாங்களா? அப்படி சொல்லலாம் கூட பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அதுக்காக வச்சு இந்த ஆபாசத்தை கட் பண்ணலாம், இல்லை அந்த கண்டஸ்டண்ட்டை கூப்பிட்டு வார்ன் பண்ணலாம், இல்லை வெளியில கூட அனுப்பலாம், தப்பே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆபாசத்தை கொடுத்து தான் நிகழ்ச்சி டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அப்படிதான் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கு இவங்க ரெண்டு பேரும் பண்றது. இது எல்லாத்தையும் தாண்டி வந்து இத்தனை நாளாக வந்து லவ் பண்ணாங்க, அப்புறம் வந்து எயிட்டீன் ப்ளஸ்ஸாக பேசினாங்க, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளை கிஸ் பண்ணாங்க, அதோட முடிச்சுக்காம இன்னைக்கு பேட் டச்சில் வந்து நிற்கிது. இது எந்த மாதிரியான ஒரு மனநிலை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த VijaySethupathi இந்த வீக்கெண்டில் கூப்பிட்டு கண்டிக்கலைன்னா இந்த நிகழ்ச்சி இந்த சீசன் ஃபுல்லாக எயிட்டீன் ப்ளஸ்ஸாக தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது நண்பர்களே. இன்னொரு கப்பல்ஸ் ஒரு கண் கன்றாய் பண்ணிடுறாங்க, அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.